ஜெயங்கொண்டம் அருகே வளவனேரி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் பால்குடம் தீச்சட்டி எடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்த வளவனேரி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் பால்குடம் தீச்சட்டி எடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். பால்குட திருவிழாவை ஒட்டி வளவனேரி ஆற்றங்கரை வாய்க்காலில் கரகம் ஜோடித்து பால்குடம் அக்னி சட்டி எடுத்து வந்த பக்தர்கள் முக்கிய வீதிகளின் வழியாக வலம் வந்து கோயிலை வந்தடைந்தனர். அங்கு பக்தர்கள் கொண்டு வந்த பாலை கொண்டு அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று பால்குடம் எடுத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பால்குடம் எடுத்து வரும்போது சாமி வந்து ஆடிய சம்பவம் பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது.
தந்தி தந்தி TV.
ஓம் சக்தி பராசக்தி என பக்தி கோஷத்தில் பால்குடம் எடுத்துச் சென்றனர்.
சாம்பிராணி.